ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
பெருசாக பட்டாசெல்லாம் வெடிக்கிற சத்தம் கேட்டுது. உடனே பெரியவா, என்ன பட்டாசு சத்தம் எல்லாம் பலமாக கேட்கறது, எங்கே பட்டாசு வெடிச்சு கொண்டாடுறா, எந்த கோவில்லேருந்து ஊர்வலம் கிளம்புறதுன்னு விசாரிச்சார். காஞ்சி காமாட்சி அம்மன் திருவீதி உலா முடிஞ்சு திரும்பி வந்துன்னு இருக்கா, அதை தான் பட்டாசு வெடிச்சு கொண்டாடி சம்பிரதாயமாக நடத்தின்னு இருக்கான்னு அணுக்க தொண்டர்கள் விசாரித்து தெரிஞ்சின்ற செய்தியை பெரியவா கிட்ட சொன்னா. அதை கேட்டதும் பெரியவாளுக்கு இருப்பே கொள்ளலை. அம்பாள் காமாட்சியை எப்படியாவது தரிசனம் பண்ணணுங்கிற ஆசை அவருக்கு வந்துடுத்து. பெரியவா நடந்து காஞ்சிபுரம் போய் சேர்றதுக்குள்ள திருவீதி விழா முடிஞ்சு அம்பாள் திரும்பி இருப்பா. அதனால நாம் இனிமே நடந்து போய் பிரயோஜனம் இல்லையே பெரியவா அப்படின்னு எல்லாரும் சொன்னதை கேட்கறதுக்கு அவருக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அன்னைக்கு எப்படியாவது அம்பாள் காமாட்சியை தரிசனம் பண்ணிடுறதுன்னு தீர்மானமா இருந்தா பெரியவா. காஞ்சிபுரம் போய் சேர்றதுக்குள்ள ஊர்வலம் முடிஞ்சிடுங்கிறத அவர் பொருட்படுத்தவே இல்லை. ரொம்பவும் பிடிவாதமா இருந்தார். மடத்து சிஷ்யர்கள் எத்தனை சொல்லியும் அவர் கேட்குற மாதிரி இல்லை. போய் தான் தீருவேன்னு நிச்சயம் பண்ணிட்ட மாதிரி இருந்தது. பெரியவா வெளியில வந்து நின்ன உடனே கிளம்பிடல. விநாயகர் சந்நிதிக்கு போனார். அவர் பிள்ளையாரோட காது கிட்ட போய் என்னமோ ரகசியம் பேசுற மாதிரி இருந்தது. புறப்படுறதுக்கு முன்னாடி கணேசர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறாருன்னு எல்லாரும் நினைச்சா. அதுக்கப்புறம் மளமளன்னு காஞ்சியை நோக்கி நடக்க ஆரம்பிச்சிட்டார். சிப்பந்திகள் சிலர் அவர் கூடவே தொடர்ந்து ஓடினா. பெரியவாளோட நடையே ஓட்ட மாதிரி தான் இருக்கும். அந்த வேகத்துக்கு சாதாரணமாக யாராலையும் ஈடு கொடுக்க முடியாது. காஞ்சிபுரத்துக்கு போனப்போ எல்லாருக்கும் ஆச்சரியம். அம்பாள் காமாட்சி இருந்த இடத்த விட்டு அசையாம, இன்னும் உண்மையை சொல்லணும்னா ஒரு அங்குலம் கூட நகராம அப்படியே அங்கேயே இருந்தா. பெரியவா வந்து தரிசனம் பண்ற வரைக்கும் அம்பாள் காத்துன்னு இருக்கிற மாதிரி இருந்தது. மடத்து சிஷ்யர்களுக்கெல்லாம் ஆச்சரியம் தாங்கல. எதனால அம்பாள் ஊர்வலம் நகராம அப்படியே நின்னுடுத்துன்னு விசாரிச்சா, கோவில்ல பூஜை பண்றவர் உடனே முன்னாடி வந்து என்ன நடந்ததுன்னு சொன்னார். வெடிகள் வெடிச்சு முடிச்சதும் ஊர்வலத்துக்கு தலைமை தாங்குற மாதிரி நிக்கிற யானை என்ன பண்ணினாலும் இருந்த இடத்த விட்டு ஒரு இன்ச்சு கூட அசையல. அதை அதட்டி மிரட்டி நகர சொன்னா கோவத்தை காமிச்சுது. எதுவும் எசகு பெசகா நடந்துடக்கூடாதுன்னு சும்மா இருந்துட்டோம். ஆனால் ஊர்வலம் நகராம அப்படியே இருக்கிறப்போ யானையும் சாதுவா சும்மா இருந்தது தான் எங்களுக்கெல்லாம் ஆச்சரியம். இது என்னடா இந்த யானை இப்படி வினோதமாக நடந்துக்கிறதேன்னு ஒரேடியாக குழம்பி போயிருந்தோன்னு சொன்னார். ஆனால் பெரியவா வந்து காமாட்சி அம்பாளை தரிசனம் பண்ணி முடிஞ்சதும் அவருக்கு சொல்ல முடியாத திருப்தி, ரொம்ப சந்தோஷமா இருந்தார். யானை கிட்ட போய் செல்லமாக அதை தட்டி கொடுத்தார். உடனே யானை ஏதோ அவரோட உத்தரவுக்கு காத்துட்டு இருந்த மாதிரி மேலே நடக்க ஆரம்பிச்சுது.
தேனம்பாக்கத்தில் புறப்படுறப்போ விநாயகர் காதில் பெரியவா என்னமோ சொன்னாரே, அதோட அர்த்தம் இப்போதான் புரிஞ்சுது. அன்னைக்கு பெரியவா அடைஞ்ச சந்தோஷத்தை விட அணுக்க தொண்டர்களுக்கு கிடைச்ச திருப்தியும் பாக்கியமும் இருக்கே, அது என்றைக்குமே அவளால் மறக்க முடியாதுன்னு சொன்னார்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.